ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நிஷா மத்தியான சமையல் வந்து செம்ம சூப்பராக செஞ்சுருக்கா. என்ன நிஷா சாப்பாடு?
சாப்பாடு சுட சுட சாப்பாடு, அப்புறமேட்டு நெத்திலி கருவாடு குழம்பு,
ம், நெத்திலி கருவாடு கொஞ்சம் மொச்சக்கொட்டை போட்டிருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அப்புறமேட்டு இது புளித்தண்ணி, அப்புறம் ரசம்,
ரசம் தொட்டுக்க இந்த கருவாடு, நெத்திலி கருவாடு வறுத்தது.
தொட்டுக்க கருவாடு. ஆமாம்,
சூப்பரான சாப்பாடு குழந்தைங்களுக்கு இன்றைக்கி. அப்புறம் ஏன் புளி சோறு கிளறிக்கிட்டு இருக்க?
தியாவுக்கு வந்து புளிசோறு தான் கேட்டுச்சு.
ஆ,
அதுக்காக தியாவுக்கு வந்து புளிசோறு, தரணீஸு தரணீஸு ரசம் கேட்டான்.
பாப்பாவுக்கு புளிசோறு, ம், தரணீஸுக்கு ரசம் சாப்பாடு, தியாவுக்கு புளிசோறு.
எங்களுக்கு கருவாடு குழம்பு சாப்பாடு.
ஆமாம், எனக்கு நிஷாவுக்கும் கருவாட்டு குழம்பு சாப்பாடு. இது யார் கருவாடு வறுத்ததெல்லாம் பிள்ளைக்கு கொண்டு போய் எல்லாத்தையும்?
ஆமாம், நம்மளுக்கு அதில் இருக்க கருவாடை சாப்பிட்டுக்கிறது.
ஆ, நிஷாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாம், நிஷா நல்லா சூப்பராக ரெடி பண்ணிகிட்டு இருக்கா. எல்லாம் ரெடி பண்ணு ரெடி பண்ணு ரெடி பண்ணு. வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்லாம் கண்டிப்பாக நிஷா.
கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் மதியம் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.
ம், ஆமாம், கமெண்டில் சொல்லுங்கள் என்ன சாப்பாடுன்னு. Okay, bye.
பாய்.